இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றால் என்னை குறைவின்றி நடத்துவது நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். நம்பிக்கையோடு பாடுவோமா? உம்மை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பே. என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? எல்லாரும் சொல்லுவோம், நம்பிக்கையோடு சொல்லுவோம். ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? வியாதியோடு இருக்கலாம், சோர்ந்து போன நிலைமையோடு இருக்கலாம், கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிறவர் அவர். என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். எல்லாரும் சொல்லுவான் நம்பிக்கையோடு, என் வாழ்க்கையில கிரகிக்கவே முடியாத காரியங்களை செய்கிறவர் ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். ஹல்லேலூயா. கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிறவர். ஹல்லேலூயா. என் தேவன் எனக்காய் எதையாகிலும் செய்வார். எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்வார். இதுவரைக்கும் என்னை மறக்காத ஆண்டவர், இதுவரைக்கும் என்னை கைவிடாத ஆண்டவர் என் வாழ்க்கையில ஏதாகிலும் செய்வார். ஏதாகிலும் ஒரு அற்புதத்தை செய்வார். எனக்காய் ஏதாகிலும் ஒரு பெரிய காரியத்தை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நாளில் உம்மை ஆராதிக்கிற ஜனங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே கிரகிக்க முடியாத, ஜீரணிக்கவே முடியாத, இது எப்படி நடந்தது என்று சொல்லி சிந்தித்து முடியாத, கிரகிக்க முடியாத ஆண்டவரே காரியங்களை நீர் செய்வீராக. கிரகிக்க முடியாத காரியங்களை செய்வீராக ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. ஆண்டவரே, வெறும் கோலும் கையுமாய் சென்றதான யாக்கோபை இரு பரிவாரமாய் மாற்ற உம்மாலே கூடிற்றே, உம்மாலே ஆயிற்றே. ஹல்லேலூயா. வறுமையை மாற்ற, கஷ்டத்தை மாற்ற, குறைவை மாற்ற, கடனை மாற்ற உம்மாலே ஆகும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. மலைகளை பெயர்க்கிற வல்லமையுடைய தேவனப்பா. ஹல்லேலூயா. மரித்தோரை எழச் செய்கிற வல்லமையுடைய தேவன் நீர் ஆண்டவரே. எல்லா நோய்களையும் குணமாக்குகிற தேவன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த நாளிலே ஆராதிக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிறவர். ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. எல்லாரும் கைகளை உயர்த்தி ஒரு விசை ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன், ஏதாகிலும் செய்வீர். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இதுவரைக்கும் நடத்தி வந்த தேவன் ஆண்டவரே, இனிமேலும் எங்களை நீர் வழி நடத்தி செல்லும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பே. ஆண்டவர்.